ஆண்களுக்கு பொதுவாக வந்து ஸ்க்ரீனிங்னு தனியாக கிடையாது. ஏன்னா வந்து ஆண்களுக்கு வரக்கூடிய கேன்சர் எல்லாமே வந்து கொஞ்சம் அக்ரஸிவ் கேன்சர். கம்பேரிட்டிவ்லி வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர், சர்விக்கல் கேன்சர் இது ரெண்டும் வந்து ரொம்ப காமனாக இருக்குது. அடுத்தது யூட்ரஸ், ஓவரி. பட் ஆண்களை பொறுத்த வரைக்கும் காமன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஹெட் அண்ட் நெக் கேன்சர், அதாவது வாய் புற்றுநோய். அதுக்கு மெயின் காரணம் வந்து ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். ரெண்டாவது நுரையீரல் கேன்சர். இது தவிர பார்த்திங்கன்னா வந்து prostate cancer and colon cancer. இதுக்கு மட்டும் வந்து நம்ம ஸ்க்ரீனிங் வந்து பண்ணிக்கலாம். ஐம்பது வயசு ஆகிட்ட பிறகு வந்து ஆண்கள் எல்லாருமே வந்து ரெகுலராக வந்து இப்போ சீரம் சீரம் பிஎஸ்ஏ அப்படின்ற ஒரு பிளட் டெஸ்ட் மட்டும் பார்த்துட்டு கூட வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் அண்ட் பெல்விஸ் அப்படி பார்க்கும்போது ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் அப்நார்மலாக இருந்ததுன்னா அதுக்கான டெஸ்ட் வந்து பண்ணிவிட்டு ஏர்லியராக வந்து ப்ராஸ்டேட் கேன்சர் டிடெக்ட் பண்ணலாம். கோலன் கேன்சரை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய அளவில் வந்து இது கிடையாது. பட் ஸ்ட்ராங் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, பேஷண்ட்டுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்குது, மோஷனில் வந்து பிளட்டு வருது, வெயிட்டு குறையுது, அப்நார்மலாக வந்து ப்ளீடிங் இருக்குது, இல்லை லூஸ் மோஷன் கான்ஸ்டிபேஷன் திடீர்னு வருது, அது போல் இருக்கும்போது கோலன் கேன்சருக்கு தான் ஸ்க்ரீனிங் பண்ணிக்கிறது நல்லது.